நிவாரணப் பொருட்கள் வாங்க காத்திருந்த காசா மக்கள் மீது தாக்குதல். சுருண்டு விழுந்து உயிரிழந்த மக்கள். தாக்குதல் கடும் கண்டனத்திற்கு உரியது என சாடல். காசா அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் பெறும் உதவி மையங்கள் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் சொல்லப்படுகிறது. நேற்று தெற்கு நகரான ரஃபாவில் உள்ள உதவி விநியோக மையத்திற்கு அருகில் இஸ்ரேலிய துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. இதில் 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் 200 பேர் காயமடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மத்திய காசாவில் உள்ள நெட்சாரிம் காரிடர் அருகே உள்ள மற்றொரு உதவி விநியோக மையத்திலும் ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் உள்ள ஒரு விநியோக தளத்திற்கு அருகில் உதவி பெற காத்திருந்த பாலஸ்தீனியர்கள் மீது இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக கூறப்படுகிறது. கடற்படை போர்க்கப்பல்கள், டாங்கிகள் மற்றும் ட்ரோன்கள் என அனைத்து திசைகளிலிருந்தும் தாக்குதல் நடந்துள்ளதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் இஸ்ரேலிய ஆதரவு பெற்ற காசா மனிதாபிமான அறக்கட்டளை இந்த செய்திகளை மறுத்துள்ளது. மக்கள் உணவு பெறுவதற்காக கூடியிருந்த போது இந்த சம்பவம் நடந்தது. பாலஸ்தீன பகுதியின் மக்கள் பல மாதங்களாக இஸ்ரேலிய முற்றுகையால் பட்டினியால் வாடி வருகின்றனர். இது சர்வதேச அளவில் இஸ்ரேலின் நெருங்கிய நட்பு நாடுகளிடமிருந்து கூட சீற்றத்தை தூண்டியது. காசாவிற்கு உதவிகளை அனுமதிக்க இஸ்ரேலிய அரசு எடுத்த முடிவு சர்ச்சையிலும் குழப்பத்திலும் சிக்கியுள்ளது. முதலுதவி விநியோகம் மிக குறைவாகவே இருந்ததாகவும் அப்போதும் கூட தேவைப்படுபவர்களை சென்றடைய தவறிவிட்டதாகவும் ஐநா தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய மற்றும் அமெரிக்க ஆதரவுடன் காசா மனிதாபிமான அறக்கட்டளையை அனுப்பும் திட்டம் கவலைகளை தணிக்கவில்லை. ஹமாஸுக்கு உதவி திருப்பி விடப்படுவதை தவிர்ப்பதே இதன் நோக்கமாகும். எனவே உதவி விநியோக தளங்களை பாதுகாக்க கூலிப்படையினரை போன்ற தனியார் பாதுகாப்பு ஒப்பந்ததாரர்களை பயன்படுத்துகிறது. இதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று ஐநா கூறியது. கடந்த மே 27ஆம் தேதியன்று நடந்த முதல் கொடிய சம்பவத்திலிருந்து ரஃபா மற்றும் நெட்சாரிம் வழித்தடத்தில் இருக்கும் விநியோக மையங்களை சுற்றி மொத்தம் 49 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.